வருகின்ற சட்டசபை தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி சேர்வதற்காக தவெக 70 தொகுதிகள், ஒரு துணை முதல்வர் மற்றும் 6 அமைச்சர்கள் பதவி கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளது. மேலும் காங்கிரசுக்கு ஒரு வார கால அளவு இறுதி கெடுவும் விதித்துள்ளது. அரசு ஊழியர்கள் ராஜினாமா செய்தால் ஓய்வூதியம் பெற முடியாது என ஹைகோர்ட் வழக்கு ஒன்றில் தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர் மருத்துவ காரணங்களுக்காக ராஜினாமா செய்தால் ஓய்வூதியம் உள்ளிட்ட பண பலன்கள் பெற தகுதியில்லை என சென்னை உயர்நீதிமன்ற 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தெளிவுபடுத்தியுள்ளது. ஜிம்பாப்வேயில் நடைபெற்ற 19 வயதிற்கு உட்பட்ட உலகக்கோப்பை கிரிக்கெட் ஃபைனலில் இளம் இந்திய அணி இங்கிலாந்தை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது. வாழைப்பழ உற்பத்தியில் உலகளவில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது என தேசிய வாழை ஆராய்ச்சி மைய இயக்குநர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் சூரிய சக்தி மின் நிலைய திட்டம் மானியம் கொடுத்தும் தமிழகத்தில் ஆர்வமில்லை. வீடுகளில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைத்துள்ள டாப் 10 மாநிலங்களில் குஜராத் மாநிலம் முதலிடத்தில் வகித்துள்ளது. 7.42 லட்சம் வீடுகளில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைத்துள்ளது. தமிழகத்தில் வெறும் 60,000 வீடுகளில் மட்டுமே சூரிய சக்தி மின் நிலைய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. தங்கம் நேற்றைய விலை ஒரு கிராம் 14,250. வெள்ளி நேற்றைய விலை ஒரு கிராம் 280 ரூபாய். யூஎஸ் டாலர் ஒரு டாலருக்கு ரூபாய் 90 மற்றும் 65 காசுகளாக உள்ளது. செபியின் எச்சரிக்கையையும் தாண்டி டிஜிட்டல் தங்கம் விற்பனை அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் மட்டுமே டிஜிட்டல் தங்கம் 4000 கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வெறும் 762 கோடிக்கு மட்டுமே டிஜிட்டல் தங்கம் விற்பனை செய்து வந்த நிலையில் இந்த ஆண்டு அதிகபட்ச அளவாக 3966 கோடி அளவில் தங்கம் டிஜிட்டல் அளவில் விற்று தீர்க்கப்பட்டுள்ளது. தவெக சட்டசபை தேர்தல் விருப்ப மனு விநியோகம் துவங்கிய 1.5 மணி நேரத்தில் 10,000 மனுக்கள் விற்று தீர்ந்தன.